எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. இந்த தொடரில் ஒரு பெரிய அதிசயமான சம்பவம் நடந்ததை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதாவது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும், அந்த சிவஞான வள்ளல் மூட்டை சுவாமி அவர்கள் இந்த உலகத்திலே ஒரு பிச்சைக்காரன் போல் தோற்றமளித்து, ஒரு பாமரன் போல் தோற்றமளித்து, ஒரு பிரபஞ்ச நாடகம் நடத்தி அவர் பல ஞான விஷயங்களையும் பிரம்ம ரகசியங்களையும் நமக்கெல்லாம் உணர்த்திவிட்டு சென்றிருக்கின்றார். இதை உணர்ந்தவர்கள் வெகு சிலரே. இருந்தாலும் அந்த வெகு சிலரில் நாம் ஒருவராக இருக்கின்றோம் என்பதை நினைத்து நாம் எல்லோரும் பெருமைப்பட வேண்டும். மூட்டை சுவாமி அவர்களை நேரில் பார்க்காதவர்கள் கூட அது பற்றி ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. மூட்டை சுவாமி அவர்களுடைய உருவப்படத்தை வைத்து ஆன்ம ரீதியாக உள்ளார்ந்து நினைத்தால் கூட அவர்களுக்கு அந்த ஒரு பிரபஞ்ச ஆற்றலும் மூட்டை சுவாமி அவர்களது அந்த அருளாற்றல்களும் வெளிப்பட்டு நாம் கிரகித்துக் கொள்ள முடியும். அந்த சிவஞான வள்ளல் மூட்டை சுவாமி அவர்களின் ஆற்றல்களை, அந்த ஞான வள்ளல் தன்மைகளை என்னென்று விவரிப்பது உங்களிடம்? அந்த சிவஞான வள்ளல் Kanakkanpatti மூட்டை சுவாமி அவர்கள் தனது பிரபஞ்ச உடலை 2014ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 11ஆம் தேதி விடிகாலை சுமார் 5 மணி அளவில் மறைத்து கொண்டார். அதாவது தனது உடலை இந்த பிரபஞ்சத்தில் ஐக்கியமாக்கி கொண்டார் என்பதுதான் சரியான வார்த்தைகள். அதை நாம் அனுபவபூர்வமாக உணர வேண்டும். நம்மில் சில பேர் உணர்ந்திருக்கலாம், மற்றவர்களும் சிறிது முயற்சி செய்தால் அதை நிச்சயமாக உணரலாம்.
அந்த ஞான வள்ளல் மூட்டை சுவாமி அவர்கள் அன்றும் இருந்தார், இன்றும் இருக்கின்றார், என்றும் இருப்பார். அந்த ஞானம் என்ற அந்த போதியை அவர் நமக்குள் விதைத்து விட்டார். அந்த ஞானம் என்ற போதி, அந்த போதி என்ற விதையானது நம்முள்ளே வளர்ந்து போதி மரமாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. புத்தர் ஞானம் பெற்ற அந்த போதி மரம் போன்று நம்முள்ளே அவர் விதைத்த அந்த போதி விதையானது வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அது முழுவதுமாக வளரவில்லை என்றாலும் இந்த வளர்ச்சியே நமக்கு போதுமானது. இந்த வளர்ச்சியை நாம் கெட்டியாக பிடித்து கொண்டால் நிச்சயமாக அது மரமாக வளர்ந்து அதில் காய் கனிகள் விளைந்து நாம் அதை விரைவில் சுவைக்க முடியும். இப்போ ஒரு சுவையான அனுபவம். நான் இப்போ ரீசெண்டாக பொன்னமராவதிங்கிற ஊருக்கு போயிருந்தேன். அதாவது புதுக்கோட்டை பக்கத்தில் பொன்னமராவதிங்கிற ஒரு ஊர் இருக்குது. அந்த ஊருக்கு போயிருந்தப்ப அங்கே அன்எக்ஸ்பெக்டடாக ஒருத்தர் எனக்கு ஃப்ரெண்ட் ஆனார். அவர் சொன்னார், இது மாதிரி நான் வந்து நேட்டிவ் வந்து மதுரைங்க, நான் பொன்னமராவதியில் வந்து நான் ஜுவல்லரி வச்சுருக்கேன் மதுரையில். பொன்னமராவதியில் வந்து அந்த மொத்தமாக அந்த ஹோல்சேலில் அந்த ஜுவல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக ஒருத்தரை என்னை கைட் பண்ணுறதுக்காக ஒரு நண்பரை பார்க்குறதுக்காக வந்தாங்க. நான் வந்து ஐ நேட்டிவ் ஆஃப் மதுரை அப்படின்னு சொன்னார். இப்படியே பேசிகிட்டு இருக்க மூட்டை சாமியை பற்றி பேசி வந்தோன்னே அவர் வந்து, ஆஹா ஐயா நல்ல விஷயம் நீங்கள் ஞாபகப்படுத்துனீங்க, நான் ஒரு அருமையான சம்பவம் சொல்கிறேங்க, நான் நேரடியாக சம்மந்தப்பட்ட விஷயங்க அப்படின்ட்டு அந்த பொன்னமராவதிக்கு வந்தவர் அந்த மதுரைக்காரர் ஒரு அருமையான சுவையான அழகான தெய்வீகமான சம்பவத்தை சொன்னார். அதாவது 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் வார வாக்கிலே அந்த அன்பர், அந்த ஜுவல்லரிக்காரர், மதுரைக்காரர் பல விஷயங்கள் கேள்விப்பட்டு அப்பயே நிறையா விஷயங்கள் மூட்டை சாமியை பற்றி கேள்விப்பட்டு 1998இல், அதாவது 1998 பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்கில் அங்கே கணக்கன்பட்டி போயிருக்காருங்க. அங்கே போன உடனே மூட்டை சாமி எப்படியோ கண்டுபிடிச்சி, அப்போல்லாம் கூட்டம் கம்மியாக தான் வந்துச்சான். நான் வந்து 95லேயே நான் பார்த்துட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மூட்டை சாமி பார்த்தது நான் வந்து 95ல். இவர் வந்து 98ல் பார்த்தப்ப இந்த சம்பவத்தை சொன்னார். அதுக்கு பிறகு அப்பப்போ போயிட்டு இருந்தாராம். 98ல் பார்த்தப்ப அப்படியே பேசிகிட்டு இருக்கப்ப வந்து இவர் வந்து மூட்டை சாமி வந்து பல பேர்ட்ட பேசிகிட்டு இருக்க பல மாதிரி பேசினாராம். இப்படியே பார்த்து அப்படி எங்கேயோ பார்த்து பேசிகிட்டு இருப்பாராம். அதே மாதிரி பேசுகிறப்ப இவரை வந்து பார்த்தும் பார்க்காத மாதிரி ஒன்று சொன்னாராம். என்ன சொன்னாருன்னா, டேய் பட்டிக்கு போய் பருத்தி பால் குடிடா அப்படின்னாராம். எப்படி? டேய் பட்டிக்கு போய் பருத்தி பால் குடிடா அப்படின்னாராம். அத்தோட இல்லை, சட்டுன்னு போடா அப்படின்னு வேற சொன்னாராம். இவருக்கு ஒன்றும் புரியலை. இவர் என்னமா ஏதோ சரி, இவருக்கு அப்போ வந்து மூட்டை சாமியை பற்றி வந்து கேள்விப்பட்டிருந்தாலும் கூட இவருக்கு வந்து அதிகமான நம்பிக்கையோ அதிகமான பழக்கமோ கிடையாது. சரி ஏதோ சொல்கிறாரு, அவர் பாட்டுக்கு வாயை வந்து சொல்கிறாரு அப்படின்ட்டு வந்துட்டாருங்க.
அப்புறம் ஒரு 4-5 நாள் கழித்து இவர் வந்து இவர் கடைக்கும் பக்கத்தில், அதாவது இவரோட ஜுவல்லரி கடைக்கும் பக்கத்தில் ஒருத்தர் வந்து மளிகை கடை வச்சுருக்காரு. அவரும் இவரும் வந்து ரொம்ப ஃப்ரெண்டு. அவரும் இந்த என்னுடைய நண்பரும் ரொம்ப, அதாவது நகமும் சதையும்பாங்களா அந்த மாதிரி ரொம்ப டீப், ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவரோட பர்சனல் விஷயங்களை கூட அவர்கிட்ட சொல்லுவார், நல்லது கெட்டதெல்லாம் சொல்லுவார். இவரோட ஃப்ரெண்டுக்கு வந்து ஆன்மீகத்தில் பயங்கர இன்ட்ரெஸ்ட்டு. அவரும் வந்து பல மகான்கள் பல சித்தர்கள்லாம் பார்த்துருக்காரு. அவர்கிட்ட இவர் வந்து அப்படி பேசிக்கிட்டு இருக்கிற பேச்சுவாக்கில் இவர் வந்து சொன்னாராம், இது மாதிரி பல மகான்களை பற்றி பேச்சு வந்தது. பல மகான்களை பற்றி பேச்சு வர்றப்ப அவர் வந்து இந்த மாதிரி நான் இது மாதிரி கொஞ்ச நாள் முன்னாடி நான் மூட்டை சாமியை நான் பார்த்தேன். இதில் இப்போ கணக்கன்பட்டிங்கிற ஊரில் வந்து பழனி பக்கத்தில் கணக்கன்பட்டிங்கிற ஊரில் மூட்டை சுவாமின்ட்டு ஒரு மகான் இருக்கார், ஒரு சித்தர் பெருமான் இருக்கார். நான் அவரை பார்த்து தரிசனம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நடந்த சம்பவத்தை சொன்னாராம். அவர் திடீர்னு என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்போ வந்து, டே பட்டிக்கு போய் பருத்தி பால் குடிடா அப்படின்னு சொன்னார். சொன்னதோடு இல்லை, அப்புறம் சொன்னார், சட்டுன்னு போடா அப்படின்னு வேறு சொன்னார் அப்படின்ட்டு இவர் வந்து இந்த விஷயங்கள்லாம் சொன்னார். அந்த நண்பருக்கும் முதல்ல ஒன்றும் புரியலை. அப்புறம் வந்து பாருங்க, திடீர்னு அவர் மைண்டில் திடீர்னு தோணுது அந்த நண்பருக்கு, இந்த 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 ஒரு காரியத்தை தோற்றுவித்தது வந்து மூட்டை சுவாமியினுடைய அந்த அருளாக கூட இருக்கலாம். திடீர்னு இவருக்கு மைண்டில் ஒன்று தோணுது. அவர் சொல்றாரு, அந்த நண்பர் வந்து இவரோட நண்பர் வந்து அவர்கிட்ட கேட்குறாரு, ஏங்க நீங்கள் வந்து இப்போ என்கிட்ட ஒரு மாதம் முன்னால் சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, புல்லான் சாமியை வந்து, புல்லான் சாமிங்கிற ஒரு பெரிய மகான், புல்லான் சாமியை வந்து தரிசனம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, அவர் வந்து பனையப்பட்டிங்க அப்படின்னு சொன்னாராம். அவர் ஊர் பனையப்பட்டிங்க, அதான் உங்களை பட்டிக்கு போய் பருத்திப்பால் குடின்னு இருக்காரு. பருத்திப்பால்னா அது ஒரு ஞானத்தை குறிக்கிறதுக்காக சேடையில் வந்து பருத்திப்பால்னு சொல்லியிருக்காரு. பனையப்பட்டிக்கு போய் நீ பருத்திப்பால் குடி அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. அப்படின்னா இவருக்கும் அப்போ தான் அவருக்கு மைண்டில் இவருக்கு அதை வந்து கிரகிச்சுட்டார். ஆஹா இதாங்க விஷயம் அப்படின்ட்டு 100% தெளிவாக உணர்ந்துட்டார். அப்புறம் சொன்னார், இது மாதிரி சட்டுன்னு போடா அப்படின்னு வேறு சொன்னார். அப்படிங்கிறப்ப அது தெரியலைங்க, அது அவங்க ஃப்ளூயண்ட்டாக அவர் சொல்கிறப்ப அந்த ஃப்ளோவில் ஏதாவது வந்துருங்க அப்படின்ட்டு ஒரு நண்பர் சொன்னார். சரின்ட்டு வரும் உடனடியாக அன்றைக்கி ஈவினிங்கே போய் பனையப்பட்டி போயிருக்கார். மதுரையிலேருந்து புதுக்கோட்டை பக்கம் தானே. அன்றைக்கி ஈவினிங்கே போய் பனையப்பட்டி போய் புல்லான் சுவாமியை பற்றி விசாரித்து அந்த மாபெரும் ஞானி, மாபெரும் சாது, மாபெரும் ஞானி அந்த புல்லான் சுவாமியை தரிசனம் பண்ணியிருக்காரு.
அப்புறம் இன்னொரு ஹைலைட் என்னன்னு கேளுங்க, இன்னொரு பயங்கர ஹைலைட் என்னன்னு கேளுங்க. இவர் அப்போ தான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாராம். என்னன்னு கேட்டிங்கன்னா, மூட்டை சாமி வந்து சொல்லியிருக்காருல்ல, சட்டுன்னு போடா அப்படின்னாருல, அதோட அர்த்தம் என்னங்கிறத இவர் தெளிவாக உணர்ந்துட்டார். நல்லா கேட்டுக்குங்க. மூட்டை சாமி சட்டுன்னு போடா அப்படின்னு இருக்காருல்ல, என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இந்த எனது நண்பர், மதுரைக்கார நண்பர் புல்லான் சுவாமிகளை 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி மாத வாக்கில், அதாவது 1998 பிப்ரவரி மாதம் ஃபஸ்ட் வீக் வாக்கில் தான் மூட்டை சாமியை சந்தித்தார். மூட்டை சாமியை சந்தித்த கையோட ஒரு வாரம் அல்லது 10 நாள் கழித்து அதே பிப்ரவரி மாதத்தில் புல்லான் சுவாமியை பனையப்பட்டி போய் சொல்லியிருக்காருல, பட்டிக்கு போய் பருத்தி பால் குடிக்கிறா அப்படின்னு இருக்காருல்ல, அதனால பனையப்பட்டிக்கு போய் பருத்தி பால் குடிக்கிறதுக்காக புல்லான் சாமியை பார்த்து தரிசனம் பண்ணியிருக்காருங்க. இவர் புல்லான் சாமியை பார்த்து தரிசனம் பண்ணி ஒரு 2.5 மாதத்தில் புல்லான் சுவாமி அவர்கள் பிரபஞ்ச ஐக்கியம் எய்து விட்டார்கள். பார்த்தீங்களா? அதுதான் மூட்டை சாமி வந்து சட்டுன்னு போடா அப்படின்னு இருக்காங்க. என்னென்று சொல்வது? மீண்டும் சந்திப்போம். ஆத்ம நன்றி.